கோவையில் தூய்மை பணியாளர்கள் ஒருங்கிணைத்து நடத்திய சமத்துவ பொங்கல் மற்றும் குடியரசு தின விழா. வேற்றுமையை மறந்து ஒற்றுமையுடன் ஒயிலாட்டம் ஆடி அசத்திய பெண்கள். கோவையில் தூய்மை பணியாளர்கள் ஒருங்கிணைத்த சமத்துவ விழாவில் தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபீக் கலந்து கொண்டார். கோவை உக்கடம் புல்லுக்காடு பகுதியில் உள்ள குடிசை மாற்று வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகளில் அனைத்து தர மக்களும் வசித்து வருகின்றனர். இதே பகுதியில் இரண்டு பிளாக்குகளில் மாநகராட்சி வார்டுகளிலும் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களும் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் வசித்து வரும் இந்த பகுதியில் ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக தூய்மை பணியாளர்கள் அமைப்பான பிள்ளையார் குடியிருப்போர் நலசங்கம் சார்பாக சமத்துவ பொங்கல் மற்றும் குடியரசு தின விழா புல்லுக்காடு குடியிருப்போர் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி கலந்து கொண்டார். விழாவில் ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக ஒயிலாட்டம் நடைபெற்றது. இது குறித்த சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி கூறுகையில், நாட்டில் ஜாதி மத இன வேறுபாடுகளை மறந்து ஒற்றுமையை வலியுறுத்த இதுபோன்ற நிகழ்ச்சிகள் அவசியம் நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்தார். குறிப்பாக சமத்துவத்தை வலியுறுத்தும் நிகழ்ச்சியை முழுக்க பெண்கள் ஒருங்கிணைத்து இருப்பது நமது நாட்டின் பன்முகத்தன்மையை காட்டுவதாக அவர் கூறினார். நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் நிர்வாகிகள் அபுதாகிர், வழக்கறிஞர் இஸ்மாயில், கோவை தல்கா மற்றும் புல்லுக்காடு குடிசை மாற்று வாரிய குடியிருப்போர் நலச்சங்க தலைவர் அல்லா பிச்சை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கோவை கரும்புக்கடை பகுதியில் புல்லுக்காடு பகுதியிலே இன்று தூய்மை பணியாளர்கள் என்னுடைய சகோதரிகள் இன்னைக்கு வந்து இந்திய குடியரசு நாளையும் பொங்கல் விழாவையும் மிக சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்த விழா எப்படி கொண்டாடப்பட்டது என்றால், இந்த சகோதரிகள் எல்லாம் தூய்மை பணியாளர் சகோதரிகள் எல்லாம் இஸ்லாமியர்களை கிறிஸ்துவர்களெல்லாம் அழைத்து ஒரு மத ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இந்த புல்லுக்காடு பகுதியிலே இந்த விழா நடத்தியிருக்கிறார்கள். எப்பொழுதும் தமிழகம் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியது. இது ஒரு ஒரு ஊக்கம். இப்போ இந்த பகுதியில் இஸ்லாமியர்கள் நிறைந்த பகுதியில் இவங்க இந்த தூய்மை பணியாளர்கள் ஒரு ஒரு விழாவை நடத்தி இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் அழைத்து இந்த சிறப்பான விழா நடத்தியதற்காக அவங்களுக்கெல்லாம் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று கேட்டால், இந்த நாட்டில் சகோதரத்துவத்து சகோதரத்துவத்தோடும் சமத்துவத்தோடு இருப்பதற்கு அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால்தான் நாம் எல்லாம் இந்த நாடு வளர்ச்சி அடையும். அதற்கு எடுத்துக்காட்டாக அது கோவை கரும்புக்கடை பகுதியிலே இந்த விழா நடந்தது மிகப்பெரிய மகிழ்ச்சி. இது வந்து ஒரு தமிழகத்திற்கு ஒரு சிறப்பான நாள். இது மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டியாக கூடிய நாள் இந்த நாள். வேற ஏதாச்சும் கேட்கணுமா?
தோறும் முகக்கடவுள் தெய்வீக அன்னே புகழ் யானை முகக்கடவுள் யானை பகித்தோனை யானை.